Hi friends, welcome to Rasathi samayal and vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் திருவிழா பற்றி, அந்த ஊர் திருவிழா நடந்ததையும் அங்கே இருந்த பொருட்கள் நான் வாங்கினது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அங்கே இருக்கிற மார்க்கெட், பஜார், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ராட்டினம், இது எல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் வந்து அவ்வளோ டிசைன்ஸ் இருந்துச்சு, அதை பற்றினதை பார்க்கலாம். அப்படியே அங்கே இருக்கிற ஷாப்புங்களில் என்னென்ன பொருட்கள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் நினைக்கிற மாதிரி பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திருவிழா டைமில் தான் கிடைக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஷாப் போடுவாங்க. கிளிப்புக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஷாப் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பேங்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அந்தந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய டிசைன்ஸில் இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளிப்பு, பேண்டு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்குது. நமக்கு வந்து இந்த மாதிரி திருவிழா டைமில் தான் இதெல்லாம் செலெக்ஷன் பண்ணி வாங்க முடியும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா விலையும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் இங்கே கண்டிப்பாக நம்ம எல்லோரும் பார்த்திங்கன்னா திருவிழா டைமில் தான் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குவோம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Welcome to Rasathi samayal. நீங்க ராசாத்திய சமைக்க சொல்லி நாள் பூரா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்களும் சூப்பரா சமைக்கணுமா?
அப்போ ரெட் கலர்ல தெரியுற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் இனி நான் போடுற எல்லா வீடியோஸோட இமிடியேட் நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5 நாளைக்கு 5 விதமான குழம்பு வகைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் மசாலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா நம்ம இதை குருமா மாதிரி கூட செஞ்சிடலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட்டானதுமே அதில் கடுகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா இதில் மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அது கூடயே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வெந்து வதங்கி வரணும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிறதுக்காக நான் இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்லேயே நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இதில் காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடுதண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சுடுதண்ணியில் விட்டுட்டோம். ஏன்னு பார்த்திங்கன்னா நமக்கு காலிஃப்ளவரில் சின்ன சின்னதாக பூச்சி இருக்கும். நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு வச்சிங்கன்னு பார்த்திங்கன்னா அதெல்லாம் மேலே வந்துடும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் மசாலாவுக்கு தேவையான எல்லா வகை ஸ்பைசஸும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து ரெட் சில்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறி மசாலும் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுடலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருந்துச்சு. இப்போ நம்ம காய் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காலிஃப்ளவர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம நெக்ஸ்ட் ரெசிபிக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காயில் ஒரு சூப்பரான ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் ஹீட் ஆனதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா அது கூடயே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட நான் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு இதிலேயே கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நம்ம உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்காக நான் வந்து இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வேக வச்ச பீர்க்கங்காயும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பும் பீர்க்கங்காயும் வேக வச்சு சேர்த்துட்டோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பும் சட்டுன்னு ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பீர்க்கங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பீர்க்கங்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம நெக்ஸ்ட் ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கிரேவிங்க.
வாங்க இது எவ்வளோ ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிரேவி செய்யறதுக்காக நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய். இதை அரைச்சிட்டு நம்ம இது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குருமா டேஸ்ட்டுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். உங்களுக்கு வந்து குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது மீல் மேக்கர் கிரேவி செய்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து இதில் மீல் மேக்கரை ஆல்ரெடி நான் பச்சை தண்ணியில் ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதை நம்ம லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஆயிலில் சேர்த்துருந்த மீல் மேக்கர் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை மீல் மேக்கர் கூடயே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிலில் நல்லாவே மீல் மேக்கரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டு விழுது இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு வந்து இது நம்ம நல்லா வதக்கி இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக கரம் மசாலாவும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது இதில் எல்லா மசாலாவும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் அப்படியே நிறுத்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சேர்த்தும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அருமையான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இன்னொரு 5 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே கொதிக்கட்டும். குழம்பு வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஈஸியான மீல் மேக்கர் குருமா ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நம்ம இப்போ இறக்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இந்த நாலும் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். காரக்குழம்புக்கு இந்த மாதிரி தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இதில் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதை வதக்கி விட்டுட்டு அது கூடயே நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சளும் உப்பும் சேர்த்து இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதக்குனதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரக்குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். அதில் பார்த்திங்கன்னா 2 பூண்டு பல் நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தனியாவும் மிளகாத்தூளும், அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முருங்கைக்காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வெந்ததும் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இது சிம்மில் கொதிச்சதுன்னா போதும். முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி. கடைசியாக அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். காளான் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காயும் தக்காளி சோம்பு நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது காளான் கிரேவி செய்யறதுக்காக நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் பார்த்திங்கன்னா அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசிலாம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இதுலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து இதில் ஒரு பச்சை மிளகாயை நம்ம 4 துண்டாக கீறி சேர்த்துக்கிட்டோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு.
இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காளானை சேர்த்துட்டு 2 நிமிஷம் இது நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சமாக குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். ஃபஸ்ட் நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வித்தியாசமான 5 குழம்பு ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.